என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த தக்கிடி, அதாவது கல்யாண நாள்களில் பண்டிகை நாள்களில் ரொம்ப விசேஷமாக செய்யக்கூடிய தென்னகம்னு சொன்னால் நம்ம சென்னையிலேருந்து பின்னோக்கி வர மதுரை, திருச்சி, திருநெல்வேலி இந்த மாதிரி எல்லா ஊர்கள்லையும் இது ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அதே மாதிரி சிங்கப்பூர், மலேசியா, பர்மா, தாய்லாந்து இந்த ஊர்கள்லையும் இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு விசேஷ நாட்களில் செய்யக்கூடிய ஒரு தக்கிடி. அது அரிசி மாவில் கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் சிரமமான ஒரு வேலை தான் இது. ஏன்னா ஒவ்வொரு பொருளையும் அரைக்கணும், அது கொஞ்சம் மெனக்கடணும், மாவு வறுக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு பக்குவம் பார்த்து செய்யக்கூடியது. இது ரொம்ப விசேஷமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக சுவையாக இருக்கும். அந்த தக்கடி செய்ய போகிறோம். தக்கடிக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது ஆட்டுக்கறி மட்டன், சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொன்னால் அந்த சாம்பார் வெங்காயம் குறுகலாக அப்படி பொடி பொடியாக நறுக்குனது, புதினா, கொத்தமல்லி, உப்பு, மிளகாத்தூள், சோம்பு, தனியாத்தூள், மஞ்சள் தூள், பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், தக்காளி, பல்லாரி வெங்காயம், கசகசா. இது கொஞ்சம் விலை கூடுதலானது. இந்த டிஷ்ஷுக்கு சேர்த்து தான் ஆகணும், சேர்த்தா தான் இது ருசியே வரும். கசகசா, முந்திரி ஊற போட்டு வச்சுருக்கோம், தண்ணியில் சுடு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கோம். பாய் விட்டு மட்டன் மசாலா, இந்த மசாலா நம்ம தயாரிச்சிருக்கோம். Biryani masala, mutton masala, chicken masala, garam masala, sambar masala, மீன் குழம்பு மசாலா, குழம்பு மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, எட்டு மசாலா போட்டிருக்கோம். இந்த மாதிரி பாக்கெட்டில் வெளியாக இருக்குது. இந்த மட்டன் மசாலா இதில் யூஸ் பண்ண போகிறோம். எண்ணெய், தேங்காய் துரி துருவுனது வேணும், தேங்காய் பேஸ்ட்டு வேணும், தேங்காய் பேஸ்ட்டு வேணும், தேங்காய் துருவுனது வேணும், பூண்டு விழுது, இஞ்சி. இதை இதுக்கு தேவையான பொருட்கள். பச்சரிசி மாவு எப்படி இதனா ஊற போட்டு நிழலில் காய வச்சு, இந்த பாருங்கள் புட்டு மாவுன்னு சொல்லுவாங்க. புட்டு மாவு அதிரசத்துக்கெல்லாம் நம்ம எப்படி அரைப்போம் அந்த மாதிரி பொறு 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 பொறுன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக மாவு ரொட்டிக்கு நம்ம செய்யும் பாருங்கள், அந்த ரொட்டிக்கு செய்கிற மாதிரி நைஸ் இல்லாமல் புட்டு மாவு அல்லது அதிரசத்துக்கு செய்கிற மாவு மாதிரி மிஷினில் அரைச்சிட்டு வந்து இதை சட்டியில் கா நல்லா அந்த வாசனை, இந்த பாருங்கள் அரிசியுடைய வாசனை, பச்சரிசி வாசனை, வறுத்த வாசனை வருது. இந்த வறுத்த வாசனையும் வர்ற மாதிரி வறுத்து வச்சுருக்கோம். வறுத்து வச்ச பச்சரிசி புட்டு மாவு மாதிரி அதிரச மாவு வறுத்து வச்சுருக்கோம். அந்த பச்சரிசி மாவு தான் இதுக்கு முக்கியமான ஒரு பொருள். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் தான் இது செய்ய போகிறோம். ஏன்னா மட்டன் வேக வைக்கணும், எலும்பு வேக வைக்கணும். அதனால் ஒரே மட்டுமாக தாளித்து டைரெக்டாக குக்கரில் வேக வச்சிடலாம். சட்டி காயட்டும். குக்கர் காஞ்சிருச்சு. ஒரு இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றிக்கிடலாம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் சோம்பு. நம்ம செய்கிறது அரை கிலோ மட்டனுக்கு ஒன்றரை கிலோ மாவு போட்டு செய்ய போகிறோம். அரிசி மாவு ஒன்றரை கிலோ போடுறோம், அரை கிலோ மட்டன் சேர்க்குறோம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு முதல்ல தாளிக்கிறதுக்காக போட்டோம். முந்நூறு கிராம் வெள்ளாரி வெங்காயம், பெரிய வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கிரேவி ஜாஸ்தி வைக்க போகிறோம். கிரேவி ஜாஸ்தி வைக்கிறதுனால இது மெஷர்மெண்ட்டில் எல்லாமே வித்தியாசப்படும். அதனால் நூறு கிராம் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறப்போ நூறு கிராம் பூண்டு விழுது, நூறு கிராம் பூண்டு தனியாக கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது தீயை குறைச்சிருங்க. இப்போ பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இஞ்சி அதே மாதிரி நூறு கிராம் இஞ்சி விழுது, அதையும் நல்லா மிதமான தீயில நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுருவோம். இஞ்சியுடைய பட்டை வாசனை போ பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன், அரை கிலோ மட்டன், நம்ம அரை கிலோ மட்டனுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் பாருங்கள். ரெண்டு டேபிள் ஸ்பூன், இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஊற்றுனோன்னே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் தக்காளி முந்நூறு கிராம் தக்காளி. நமக்கு நமக்கு குழம்பு ஜாஸ்தி வேணும் இந்த தக்கடிக்கு, அதனால் முந்நூறு கிராம் தக்காளி போடுறேன். தக்காளி போட்டோடனே பாருங்கள், தக்காளி நல்லா மசிய வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். கொஞ்சம் அடி பிடிக்காத இருக்கா கொஞ்சம் தண்ணி. இந்த குழம்புக்கு மசாலா, தனியாத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கணும். ஏன்னா நம்ம கிரேவி ஜாஸ்தி வச்சு தக்கடிக்கு அந்த மாவில் அந்த கிரேவியை போட்டு பிசைய போகிறோம். அதுக்கு வேணும் நம்ம எடுத்து சாப்பிடும்போது கிரேவி கோப்பையில் வேணும், அந்த கிண்ணத்தில் வேணும் நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு. அதுக்காக கிரேவி ஜாஸ்தி வைப்போம். அதுக்காக மசாலாவும் ஜாஸ்தி தான் போடணும். இந்த காம்போட சேர்த்து வச்ச கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போடுறேன்.
மல்லியில் பாதி புதினா போடுறேன். மல்லி ஒரு கைப்பிடி போட்டோம், புதினா அரை கைப்பிடி போடுறோம். தனியாத்தூள் பாருங்கள், தனி தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி இது பாருங்கள், முழு பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா, அரை கிலோ கறி, அதுக்கு நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக அப்படியே குறுக்கில் உடச்சி உடச்சி போட்டோம். அப்பப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், பாய் விட்டு மட்டன் மசாலா. மட்டன் மசாலா நம்ம கிரேவி ஜாஸ்தி வைக்கிறதுனால நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டால் அது பத்தாது கிரேவிக்கு. அதனால் இந்த குழிக்கரண்டி விற்றீங்களா, இது ஐம்பது கிராம் பாக்கெட்டு. ஐம்பது கிராம் பாக்கெட்டில் கொட்டி ஒரு குழிக்கரண்டி போடுறேன் ஃபுல்லாக. இதில் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் இருக்குது. அதனால் இந்த பாருங்க, இந்த குழிக்கரண்டியில் ஒரு ஐம்பது கிராம் பாக்கெட்டில் ஒரு முப்பது கிராம் போட்டிருப்பேன். அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். தயிர் ஒரு நூறு எம்எல் தயிர் சேர்க்குறேன். தயிர் ஊற்றினோடனே நல்லா மசாலாவோட பெரட்டி விடணும். இல்லைன்னா தயிர் திரி திரியாக அப்படி நிற்கும். எந்த மசாலாவுக்கு எப்போ தயிர் ஊற்றினாலும் தயிர் ஊற்றினோடனே நல்லா ஒரு பத்து வாட்டியாவது மசாலாவோட அதை பெரட்டி விட்டு வச்சிட்டிங்கன்னா மசாலாவோட கலந்துரும். இல்லைன்னா திப்பி திப்பியாக திரி திரியாக நிற்கும். இப்போ எல்லா மசாலாவும் இந்த எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் அப்படியே திரண்டு வருது. மசாலா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் கசகசா கசகசா ஒரு ஐம்பது கிராம் கசகசா அதில் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறோம். கசகசா முக்கியமாக சேர்க்கணும். ஒரு இருபத்தஞ்சி கிராம் முன் முந்திரி பருப்பு இதை சுடுதண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம். அதே இதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். பக்கத்தில் இங்கே பாருங்கள், நான் சுடுதண்ணி கொதிக்க வச்சே வச்சுருக்கேன், ரெடியாக கொதிச்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இது மாவு பிசையும் போது நமக்கு சுடுதண்ணி தேவை. அதுக்காக இதை நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டு இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து எடுத்து கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் அளவெல்லாம் கிடையாது. ஏன்னா இது கிரேவி நிறைய தனியாக வேணும், நிறைய வேணும். அதுக்காக மசாலாவும் கூட போடுறோம், தண்ணியும் பயமில்லாமல் ஊற்றுங்க. இப்போ உங்களுக்கு அவங்கவுங்க இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணி வாயில் வச்சு டேஸ்ட் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம மட்டனை சேர்த்துடலாம். அரை கிலோ பாருங்கள், எலும்பும் கறியும் சேர்ந்தாப்புல வாங்கியிருக்கோம். எலும்பு இருக்கணும் இதுக்கு, கண்டிப்பாக எலும்பு வேணும். அதுக்கு எலும்போடு சேர்ந்த மட்டனை ஒரு அரை கிலோ மட்டன் இதில் சேர்த்துருவோம். வித்து போன், எலும்பும் சேரணும், சேர்ந்து இருக்கணும். எலும்பு கொழுப்பு எல்லாம் இதில் வரணும். இப்போ இந்த பாருங்கள், ஒரு ஜெக்கு நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்குங்க. சுடு தண்ணி ஊற்றுறேன், நல்லா கொதிக்கிற தண்ணி. இந்த பாருங்கள் கொதிக்குது. இந்த கொதிக்கிற தண்ணியிலேருந்து எடுத்து மாவு பிணையிறதுக்கும் சுடு தண்ணி வேணும். இப்போ இதில் ஊற்றுறதும் சுடு தண்ணி ஊற்றுறேன். இப்போ குழம்புக்கு வேண்டிய எல்லா மசாலாவும் சேர்த்துட்டோம். முந்திரி தேங்காய் அரைச்ச விழுதும் சேர்த்துட்டோம். எல்லாம் முடிஞ்சுது. இப்போ உப்பை லாஸ்ட்டாக செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். தண்ணி சுடு தண்ணி இதை பாருங்கள், ஃபுல்லாக தளம்பு தளம்பு ஊற்றியிருக்கோம். குக்கரு ஃபுல்லாக அஞ்சு லிட்டரு குக்கரு, இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த தண்ணி கிரேவி நமக்கு வேணும். உருண்டை போட்டு நம்ம கஞ்சி காய்ச்சி முடித்தவுடனே சாப்பிடும் போதும் கிண்ணத்தில் கிரேவி வேணும். கிரேவியும் உருண்டையும் சேர்த்து தான் சாப்பிடணும். அதுக்காக தண்ணி நம்ம அதிகமாக ஊற்றிருக்கோம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரட்டும். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இந்த தண்ணியை எடுத்து தான் மாவு போட்டு பிசைய போகிறோம். அதுக்காக இந்த தண்ணியில் உப்பு அளவாக திட்டமாக, ஏன்னா கறியில் கறிச்சாறும் எடுத்து பிணைய போகிறோம், அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். இதில் திட்டமாக இந்த பாருங்கள் அளவு பார்த்து போட்டுங்க, குறைச்சி போட்டுங்க. ஏன்னா இந்த தண்ணி தான் மாவோடு போய் பிசைய போகிறோம். இப்போ குக்கரில் ஏழு விசில் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம எலும்பெல்லாம் நல்லா வேகணும். வேகிறதுக்காக மசிய வேகுந்திருக்கு. அதுக்காக எலும்பை ஏழு விசில் வச்சுருக்கோம். எலும்பு நல்லா வேகட்டுங்கிறதுக்காக. மசாலா வாசனை பச்சை வாசனை நல்லா கொதிக்கிறதுனால நான் போயிடும். அதனால் ஏழு விசில் வச்சுருக்கோம். இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லபடி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வேக வைக்கல, மாவு கிண்டுறதுக்காக மட்டும்தான் போடுறோம். இந்த பாருங்கள், ஒரு படி ஒரு கிலோவுக்கு இந்த ஆளாக்கில் ரெண்டு ஆளாக்கு ரெண்டு ஆளாக்கு ஃபுல்லாக அளந்துருக்கோம். ரெண்டு ஆளாக்கு வரும். நான் இப்போ ஒன்றரை கிலோ போடுறேன், அதனால் மூணு ஆளாக்கு போடுறேன். ஒன்று, ரெண்டு ஆளாக்கு ஒரு கிலோ ஆச்சு. இன்னும் ஒரு அரை கிலோவுக்கு மாவு சேர்த்துக்கிறோம்.
இப்போ மூணு ஆளாக்கு ஒன்றரை கிலோ போட்டிருக்கேன் மாவு. ஒன்றரை கிலோ மாவுக்கு இப்போ இந்த மாதிரி வறுத்த மாவு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சுடுதண்ணியில் கரைச்சி அந்த குழம்போட சேர்க்கணும். அதுக்காக இந்த வறுத்த மாவில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த வறுத்த மாவை தனியாக இன்னொரு பவுலில் போட்டுங்க, கரைச்சி ஊற்றுறதுக்காக. இப்போ ஒன்றரை கிலோ மாவு மூணு ஆளாக்கு போட்டிருக்கேன். ஒரு ஆறு அஞ்சு ஆறு பச்சை மிளகா அதில் சேர்த்துங்க. பொடிசாக நறுக்குன பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. பாருங்க, சாம்பார் வெங்காயம் நல்லா அப்படி பொடிசாக குறுகலாக நறுக்கி, எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக நறுக்கமோ அவ்வளோ மெல்லிசாக நறுக்கிக்கணும். இதில் ஒரு நானூறு கிராம் வெங்காயம் பொடிசாக நறுக்குன சாம்பார் வெங்காயம் நானூறு கிராம். ஒன்றரை கிலோ அரிசி மாவு, அதுக்கு நானூறு கிராம் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஒரு முழு தேங்காய், இதை பாருங்கள், இப்படி தூளாக துருவி வச்சுருக்கோம். இது மிக்சியில் தான் பல்ஸ் மோடில் அரைச்சி வச்சுருக்கு. அது ஒரு ஃபுல் தேங்காய், முழு தேங்காய் அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கையை விட்டு பிசைஞ்சிக்குங்க. இதில் கொஞ்சம் லைட்டாக இந்த மாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா சுடுதண்ணி கொதிக்கிறதுல அந்த கொதிக்கிற தண்ணிலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் போட்டிருக்கோம். மட்டன் வேக வச்சும்போது அதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக இதுலேயும் இந்த மாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கைட்டையே நல்லா எல்லாம் மாவு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் சே தேங்காய் எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு பிரட்டிக்குங்க. நல்லா அப்படி கையில் இந்த மாவு புட்டு மாவு பதத்துக்கு அரைச்சிருக்கோம். அதாவது அதிரச மாவுன்னு சொல்லுவாங்க. அதிரசத்துக்கு கொர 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 கொரன்னு அரைப்போம். அந்த மாதிரி அரைச்ச மாவு அரைச்சி இதை வறுத்துருக்கோம். இப்போ நல்லா மாவு, வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா எல்லாம் இப்போ பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் தேவையான உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியும், இதுக்கு அளவுலாம் கிடையாது, நம்ம கிண்ட போதே தெரியும் நமக்கு. ஒரு ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் மாவுல தண்ணி சேர்க்கணும். அந்த கணக்கில் சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ இந்த குழம்பும் சேர்க்கணும் நம்ம. இப்போ இந்த பாருங்கள், தண்ணி நல்லா ஊற்றிருக்கோம். அந்த ஊற்றின தண்ணியிலேருந்து இந்த சேர்வா இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேர்வாவை இதில் ஊற்றிக்கிறோம். இது கொதிக்க கொதிக்க இருக்குது. இப்போ தான் குக்கரில் திறந்துருக்கோம். அந்த கொதிக்கிற சேர்வாவை அப்படியே கொதிக்க கொதிக்க ஊற்றணும். அப்போ தான் மாவு நல்லா கெட்டிப்பட்டு கொதிக்கிற இதில் வரும். இப்போ இந்த மாவும் கொதிக்கிற தண்ணியை இதெல்லாம் அப்படியே ஊற்றிக்கிட்டு கிண்டிக்கிட்டே வருவோம். தேவைப்படும்போது தண்ணி தெரியும் நமக்கே.
தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து திட்டமாக ஊற்றிக்கிட்டே வாங்க. கொஞ்சமாக முதல் தப்புன்னு ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிண்டி மாவு தண்ணியை எடுக்கும், நல்லா குடிக்கும். இப்போ இந்த பாருங்கள், குக்கரில் கறி வேக வச்சு மசாலா ரெடி பண்ணிக்கிட்டோம். ஒரே ஒரு பாத்திரத்தில் மாவு தனியாக ஊற்றி இந்த ம மசாலா ஊற்றி கிண்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். வே மூணாவது பாத்திரம் இது. இதுதான் ஃபைனல் கடைசி பாத்திரம். இதில் தான் இந்த உருண்டை உருட்டி வேக வைக்க போகிறோம். அப்போ இந்த தண்ணி பாத்திரம் சூடாகட்டும். சூடான உடனே இந்த பாருங்கள், இந்த மசாலா வச்சு இப்போ ரெடி பண்ணிட்டோம்ல, இதை இதில் ஊற்றிக்குவோம். இந்த குக்கரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டோம். ஏன்னா தண்ணி பத்தாது, தண்ணி நிறைய தேவை. ஏன்னா இது கிரேவி தான் அள்ளி குடிப்பாங்க. அந்த அந்த உருண்டையை வெந்ததுக்கப்புறம் இதில் போடுவோம். வெந்ததுக்கப்புறம் உருண்டையை வெட்டி இந்த கிரேவியும் கறியும் மட்டனும் சேர்த்து தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கிரேவி ஜாஸ்தி இருக்கணும். அதுக்காக இந்த குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒன்றரை லிட்டர் ஜெக்கு, இது ஒன்றரை லிட்டர், இது ஒன்றரை லிட்டர் ஜெக்கில் ஃபுல்லாக ஒரு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ஊற்றி இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மட்டன் மசாலா, இந்த மட்டன் மசாலா இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த ஒரு குழிக்கரண்டி நம்ம முதல்ல போட்டோம். இப்போ ஒரு ஒரு குழிக்கரண்டி போட்டிருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இது தேவையான உப்பு செக் பண்ணிங்க. இப்போவே உப்பு செக் பண்ணிங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம இந்த ப இந்த நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கிற டைமில் நல்லா ரெண்டு கை மாவு, நல்லா வெறும் மாவு நம்ம வறுத்தோம் பார்த்தீங்களா, அந்த உருண்டை செய்யறதுக்காக அந்த மாவை வறுத்த மாவை வெறும் மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இந்த தண்ணியில் கரைச்ச மாவை இதில் கொதிக்கும் போது இதில் ஊற்றிருங்க. ஏன்னா நல்லா கிரேவி திக்காகும். பாருங்கள், ஒரு முடி தேங்காய் அரைச்சோம்ல, அந்த தேங்காயில் பாதி எடுத்து வச்சோம், அது பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். முதல்ல நம்ம முந்திரி சேர்த்துட்டோம். கசகசாவும் முந்திரியும் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், இவ்வளோ தேங்காய் நல்லா வாசனையாக இருக்கட்டும். நல்லா கலக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், மாவு கரைச்சி ஊற்றுனோம், தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றிருக்கோம். நல்லா அப்படி கொதிக்கும் போது தான் அந்த மாவு உருட்டி போடணும். இதை கையை தண்ணியில் நனைச்சிக்குங்க. நனைச்சிட்டு பாருங்கள், இப்படி நல்லா அப்படியே பால் மாதிரி நல்லா அப்படி உருட்டிக்குங்க. நல்லா பால் மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த கொதிக்கிற இதில் இது ஒரு ஒரு பாலாக போட்டுருவோம், உள்ளே போட்டுருவோம்.
இதே மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம கிண்டக்கூடாது. அதுக்கு தான் நம்ம பாத்திரம் பெருசாக வைக்கணும், கிரேவியும் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னால் பாருங்கள் இப்போ ஃபுல்லாக இருக்குது. மாதிரி உருட்டிட்டு எங்கெங்கே போடணுமோ பார்த்து பார்த்து இடம் பார்த்து இடம் பார்த்து போடுங்க, கிண்ட முடியாது. இப்போ தீயை ரொம்ப ஹையும் இல்லாமல் மீடியமான தீயில வைக்கணும். மீடியமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. தீயை மீடியமாக வச்சுருந்தோம். பத்து நிமிஷம் தீயை மீடியமான தீயில மூடி போட்டு மூடி வச்சோம். இந்த ஸ்டேஜில் கவனமாக இருக்க வேண்டியது, இதை அடி பிடிக்கும். அதுக்காக பால் இப்போ கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஆப்ப கரண்டி கட்டை கரண்டி இருந்துச்சுன்னா இதை கீழே அப்படி போட்டு பாருங்கள், மெதுவாக அப்படி லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க. பால் இப்போ கெட்டி ஆயிடுச்சு. லைட்டாக அப்படியே கிளறி விடணும். கீழேனா கீழே அடி பிடிக்கும். இப்போ எல்லா பாலும் வந்துருச்சு. நம்ம போட்டோம்னா உருண்டை உருட்டி அதுவும் வெந்துருச்சு. அடி எதுவும் பிடிக்கலை. கரண்டி நல்லா ஃப்ரீயாக போய் வருது பாருங்கள். கரண்டி போடும்போதே தெரியும் அடி பிடிக்குதா இல்லையான்னு, கரண்டி போடும்போதே தெரியும். ஏன்னா இது கரண்டி ஃப்ரீயாக போயிட்டு வருது. இப்போ இது முடிஞ்சிட்டு தீயை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு அருமையான எல்லாருக்கும் ஒரு வாட்டி செஞ்சால் இன்னும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணக்கூடிய தக்கடி செஞ்சுருக்கோம். இது கல்யாண வீடுகளில் மறுநாள் விருந்துக்காக வர்றவங்களுக்கு ஊர்லேருந்து எல்லோரும் வந்திருப்பாங்க, எல்லாம் ஒன்றா கூடியிருப்பாங்க. அந்த டைமில் மறுநாளைக்கு இந்த விருந்து வைப்பாங்க. எல்லார் வீடுகள்லையும் நடக்கும் தக்கடி விருந்துன்னு சொல்லுவாங்க. அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள் கிரேவியுடைய திக்னஸ் நம்ம ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு, இந்த மாவு கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பாருங்கள் திக்னஸும் நல்லா இந்த மாதிரி இந்த திக்னஸ் தான் இருக்கணும். மாவு கரைச்சி ஊற்றினா பார்த்தீங்களா அந்த கொர கொரன்னு மாவு பாருங்கள், நல்லா அருமையான முறையில் நல்லா பால் வந்து கிரேவியோடு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தண்ணிக்கு பயப்படாதீங்க. தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றினா அது திக்காயிரும். நல்லா கொதிக்கும் போது இந்த உருண்டையை போடணும். இந்த உருண்டையும் கிரேவியும் சேர்த்து கட் பண்ணி ஸ்பூனில் சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கு அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.